நான் வேற பொண்ணோட லிவிங்ல வாழ்ந்துட்டு இருந்தேன். நான் இன்னைக்கு பிசினஸ் மேனா இருக்கிறதே உன்னாலதான். இல்லைன்னா அந்த பணமும் கிடைச்சிருக்காதுல்ல. இப்படி என் லைஃப்
இதுல என்ன டவுட்? நீ தான் பெஸ்ட் ஹஸ்பண்ட்.
நமக்குள்ள சண்டையே வரதில்ல. அப்படி வரலன்னா நாமே
மறைக்கிறேனான்னு கேக்குறியா?
சேச்சே, நான் அப்படியெல்லாம் கேட்பேன். அதான் அங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேருமே கோயில போய் நம்ம கடவுள்கிட்ட வரம் கேட்கிறோம்.
இல்ல, தேவையில்லாம மாத்தி மாத்தி பதில் சொல்லிட்டு இருந்தோம். முத்
ஆமா, நீயா ஒரு ஆன்சர் சொன்னதுதான் பிரச்சனை.
இதுல டிஸ்கஸ் பண்றதுக்கு என்ன இருக்கு? அங்க இருந்ததுல நம்ம பெஸ்ட் கப்பிள்ஸ் இல்லையே.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் தான் எனக்கு குழந்தை பெத்துக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல, சரகசி பண்ணிக்கலாம்னு சொல்.
அங்க போய் சொல்லிட்டு இருக்க முடியும். அதுவும் இல்லாம நம்ம பெஸ்ட் கப்பிள்ல வின் பண்றதுக்காக சொன்னேன். இப்படிதான் யோசிக்காம அங்கேயும் கோவப்பட்டேன். அதனாலதான் நம்மளால வின் பண்ண.
கோவம் வந்துச்சு. அங்க என்னமோ பெருசா குழந்தைங்க மூணு நாலு வேணும்னு சொன்ன மாதிரி தெரியுதா? ஒரு தடவைக்கே நான் முடியலன்னு சொல்றேன்.
ஷோ, ஏன்டி எல்லாத்துக்கும் குதர்க்கமாவே கேள்வி கேக்குற?
வந்திருக்கோம், நம்ம சொல்றதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும்னு நினைச்சிட்டல.
நீ ஓவரா இமேஜினேஷன்.
ஏ, எப்படிப்பட்ட கவிஞர்ல என்னமா பாட்டு எழுதியிருக்காரு. அனைவரையும் வாழ வைப்போமே. இப்படிலாம் யாருக்கு தோணும்?
உங்களுக்கு தோணுமே.
ஓ, நீ அப்படி வர.
ம்,
நீயும் தான் மத்தவங்களுக்கு.
விடுங்க, ஹால்ல இருக்கும்.
அதுக்கு என்ன பண்றது?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், இதுவே போதும்.
அப்படியா சொல்ற?
ம்.
ஆனா மீனா, இப்ப அவனை நினைச்சு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு லட்சியத்தோட இருக்கிறது, பொறுப்போட வாழ்க்கையில இப்படியும் ஒரு பகுதி இருக்குன்னு தெரியாமலே போயிருந்திருக்கும்.
ஓ, ஜாலியாவா?
இந்த பொம்பளைங்க இருக்கீங்களே, ஒரு மனுஷனுக்கு
தானே சொல்றோம். தப்பா இருந்தா சொல்லல சாமி.
உடனே என் வாழ்க்கையே மாறிச்சு. ஒரு பாட்டு வருமே, உம் தேனாக
எங்க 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 அமைதி அமைதி, எல்லாருக்கும் கேட்க போகுது.
நான் பாடுவேன். கண்மலர் கொஞ்சம் கனி.
சத்தம் போடாதீங்க, மாமா தூங்க வேண்டாமா?
ஆமா, அப்பா தூ பாடி டைம் வேஸ்ட் பண்ணாதன்னு சொல்ற.
எங்க போங்க. நீங்க ஜெயிச்ச பணத்தை என்ன பண்ண போறோம்?
அதான் அப்பா சொன்னாரே ரூம் கட்.
நான் ஒன்னு சொன்னா கேப்பீங்களா?
என்ன சொல்லு?
எங்க
அதான் அந்த இன்ஜினியர் வந்தார்ல மீனா.
ம் அவங்களெல்லாம் வச்சு கட்டினா பணத்தை கொடுத்து கட்ட சொல்லிடலாம்ல.
ஓ, நீ அப்படி யோசிக்கிறியே.
ம்
ஒரு பெரிய ஃபங்க்ஷனா நடத்துறோம்
எங்க நம்ம வீடா கட்
அப்படின்னு ஒண்ணு நடத்துவோம். அன்னைக்கு மேலதெல்லாம் வந்தாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணி அசத்திடலாம்.
ஆ
போடு பாட்ட, கைய கொடு.
ஏங்க ஏங்க அத்தங்க
எங்க வந்தா வந்துட்டு போட்டோம், பார்த்தா அப்படி கேளு. என்ன பாரு, அவங்கள பார்க்காத, சுத்து சுத்து.
விடுங்க.
அ ஐ ஜிங் அ ஐ நாடுற நீ ஆடலன்னா போ.
அர்த்தராத்திரியில ஆட்டம் போட்டு
இங்க ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு மீனா. வேணா ஒன்று பண்ணலாமா?
வேணாம், நாளைக்கு முதல்ல மேஸ்திரியை பார்த்து மேல ரூம் கட்டுறதுக்கான வேலையை ஆரம்பிக்கலாம்.
சரி மீனா வா.
ஆ சொல்லுங்க.
உங்க ஹவுஸ் ஓனர் போய் பார்த்தேன்.
ஆ காஃபி சாப்பிடுறீங்களா?
இருக்கட்டும்மா. தம்பி இப்பதான் வரும்போது வாங்கி கொடுத்தாரு.
ம்
தம்பி இங்கே இருந்தாப்பா?
சரி வேணுண்ணே,
ஆ சரியா இருக்கும்பா.
இது ஃபுல்லாண்ணே.
கூட பைப்பெல்லாம் இந்த பக்கம் இறங்கும். பாத்ரூம்
ஆ கிச்சன்ல வேணாண்ணே, கிச்சன் கே பெருசா.
ம் ம்
ஆ அது இங்கே தானே போடணும். அதுக்கு
அந்த அளவுக்கு ஆயிட்டானா?
எல்லாம் மொத்தமாக சேர்த்து ஒரு நாலு லட்ச ரூபா ஆகும்பா.
நான் கொஞ்சம் கொஞ்சமா பணம் கொடுத்துறேண்ணே.
அது சரி வராதுப்பா. இப்போ மழை காலம் வேற, முழுசா முடியாது, பாதியிலே நிற்கும்.
ஆ இல்லைன்னு கட்
வேலையை ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், சரு சருன்னு வேலையை முடிச்சிடலாம். கட்டினதெல்லாம் வீணாக போயிடுமா, டபுள் செலவாயிடுமா. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஒரு நாலு லட்சம் ரெடி பண்ணியிருக்கப்பா. இருபத்தஞ்சாயிரம் முன்ன. அட இருக்கட்டும்பா, என்னப்பா நீ?
வச்சுக்கண்ணே, சொல்ற கேளு, வாங்கிக்கண்ணே. ஆ
சரிப்பா.
விலைவாசி எல்லாம் ஏறிடுச்சுல. அந்த இன்ஜினியர் அஞ்சு லட்சம் ஆகும்னு சொன்னாரு, இவர் நாலு தானே சொல்றாரு. சரி மீனா,
எப்படி?
அப்பா கிட்ட
ஐயோ ஐயோ, நம்ம நகையெல்லாம் கேக்குறான்.
இவ்வளவு நேரம் நம்ம பேசினதை அவங்க எங்களுக்குள்ள நின்று ஒட்டு கேட்டுட்டு இருந்திருக்காங்க.
விளம்பரத்தில் வர்ற மாதிரி இத்தனை பையோட வந்திருக்கிறான்.
டேய் என்னடா இதெல்லாம்?
சூப்பர்ரா, உனக்கு பொறுப்பு வந்துருச்சுடா.
ஏன்
இல்ல நிறைய செலவு.
என்னை பார்த்தா டோர் டெலிவரி பண்ற மாதிரி இருக்கா? I am a business man.
அப்புறம் ஏன்டா
சர்ப்ரைஸ் தான் ரோகிணி. அதுவும் உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். ஹஸ்பண்ட் சம்பாதிச்சு தாலி செயின் வாங்கி கொடுப்பாருன்னு வாங்கிட்டேன்.
டேய் எப்படிடா இதெல்லாம்?
எனக்கு ஒரு இக்கணி நான் வாங்கி கொடுப்பேன்னு சொன்னேன்ல, செஞ்சிட்டேன். நான்
இது என்னடா மானஸ்தங்களுக்கு வந்த சோதனை நினைச்சேன், அதான் போரேறிடுச்சு.
இன்னும் அவன் மஞ்ச கயிறுல தான் இருக்கிறா. என் பையன் சொன்னதை
மா, என் லைஃப்ல இது வரைக்கும் நடந்த எல்லா நல்லதுமே உங்க.
ஆனா நல்ல பேர் மட்டும் அங்க.
விடுறா.
ஏய்
ஏங்க வாங்க.
வா. சொன்னா அவங்க உங்களுக்கு பொறாமன்னு சொல்லுவாங்க. நீங்க அமைதியா இருங்க.
ம் போடு. ம்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருங்க, நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குடா மனோஜ். இதை சாதிச்சிருவேன். சில பேர் மாதிரி அதை செய்யணும்.
நான் தான் ரூம் கட்டுறதுக்கு ஆள்லாம் கூட்டு வந்தேன்ல, அதை தான் இப்படி குத்தி கட்டுறேன்.
பரவாயில்ல மாமா, அத்தை திட்டுறதால எங்களுக்கு
உங்களுக்கு ஜுவல் வாங்கி குடுக்கறேன்னு சொல்லியே ரொம்ப நாள் ஆகுது.
அதே.
ஏதாவது வயித்தெரிச்சல புலம்புவா. டேய் மனோஜ், அம்மாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தி? ம்?